ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Bhuvana'S Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து பூண்டு சிக்கன் பார்க்க போகிறோம். வாங்க, அது எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். வானல் காய வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் எண்ணெய் காயட்டும். இப்போ என்னென்ன வேணுன்றதை பார்த்துடலாம். இதுக்கு என்னென்ன பொருள் வேணுன்றது. பச்சை மிளகாய் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு சின்னதாக ஒரு ஒன்றரை தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. பூண்டு வந்து ரெண்டு பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை தேவையான அளவு. சிக்கன் வந்து இங்கே ஒரு நானூறு கிராம் அளவுக்கு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் இந்த மாதிரி பொடியாக வந்து இது பண்ணி வச்சுருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான பொருள்லாம் பார்த்தாச்சு. இப்போ வந்து தாளிச்சிடலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு, கல்பாசி கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். பொரியட்டும். பச்சை மிளகா போட்டுட்டு பூண்டு போட்டிருக்கேன். பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் வதக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடலாம். இது கூட தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி போட்டு வதக்கிடலாம். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் சிக்கன் போட்டுடலாம். நான் இதில் வந்து ஒரு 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 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து பூண்டு தான் மெயினாக. பூண்டோடைய ஃப்ளேவர் நிறைய வரணும். இப்போ தான் நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்கும். இது ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேவையான மசாலா குழம்பு தூள், நான் வீட்டு குழம்பு தூள் தான் போடுறேன். இது ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். காஞ்ச காஞ்ச மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூனு, உப்பு அரை ஸ்பூனு, மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை அதில் போட்டுடலாம். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். தூள் போடுறதுக்கு முன்னாடி அந்த கீமா கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருந்தோம்ல, ஒரு ரெண்டு பீஸு சிக்கனு, அதையும் இது கூட சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு மிளகா பொடியெல்லாம் போட்டாச்சு. இது அப்படியே நல்லா கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது நல்லா அப்படி பிரட்டி விட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அப்படியே மூடி போட்டு வேக வைக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதை அப்படியே கிளறி விட்டு சர்வ் பண்ணிடலாம். கொத்தமல்லி போட்டு இப்படி இறக்கி உங்களுக்கு காரம் பத்தலை அப்படின்னாக்கா நீங்கள் கொஞ்சம் பெப்பர் லாஸ்ட்டாக பெப்பர் போட்டு இறக்கிட்டா சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து பசங்க காரம் சாப்பிடாதுங்க அதிகமாக, அதனால் நான் பெப்பர் போடலை. எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ சர்வ் பண்ணிடலாம். மிளகு சிக்கன் பூண்டு சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.